வணக்கம், இது நம்பிக்கை. Why what how சீரீஸ்ல பல இன்ட்ரெஸ்டிங்கான அறிவியல் ரீதியான உண்மைகளை நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கும் தெரிஞ்சுக்கலாம். இது குறித்து நம்மிடையே பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் வந்திருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், இப்போ கேட்க போறது விளையாட்டுத்தனமான கேள்வியா இருக்கலாம், பட் அதை தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு கியூரியாசிட்டி இருக்கு சார். பம்பரம் விடும் பொழுது ரொம்ப வேகமா அது சுத்துது. அது எப்படி சார் கீழே விழாம ரொம்ப நேரம் அப்படியே அதால சுத்த முடியுது? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் ரீதியான உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
முக்கியமாக ரெண்டு காரணங்கள். கைரோஸ்கோபிக் எஃபெக்ட் அப்படிங்கிறதும் ஆங்குலர் மொமெண்டம். இந்த கைரோஸ்கோபிக் எஃபெக்ட் அப்படிங்கிறது ஒரு பொருள் வேகமாக சுற்றும் போது அது வந்து அந்த பொருளை புவியீர்ப்பு விசையோ மற்ற விசைகளோ அதை கீழே சாய்க்காமல் பார்த்துக்குது. ஸோ அதை வந்து ஒரு நிலைத்தன்மையோடு வேகமாக சுற்றுறதுக்கு கைரோஸ்கோபிக் எஃபெக்ட் ஒரு முக்கிய காரணம். அடுத்து ஆங்குலர் மொமெண்டம், கோண உந்தம் ஒரு முக்கிய காரணம். இந்த ஆங்குலர் மொமெண்டம் அப்படிங்கிறது அந்த பொருளின் நிறை, சுழற்சி வேகம் இதை சார்ந்தது. அந்த ஆங்குலர் மொமெண்டம் அதிகமாக இருந்ததுன்னா அந்த பொருள் வந்து அதே அச்சில் தொடர்ந்து நிற்கும். கிராவிட்டியை எதிர்த்து நிற்பதற்கு இந்த ஆங்குலர் மொமெண்டம் மற்றொரு முக்கியமான காரணம். அது மாதிரி பம்பரத்தின் கீழே இருக்கக்கூடிய பாயிண்டட் டிப் அதுவும் ஒரு காரணம். என்னன்னு சொன்னால் தரையுடனான உராய்வை குறைக்குது அந்த பாயிண்டட் டிப். அதனாலே வந்து அது வந்து தன்னுடைய சுழற்சியை தொடர முடியுது. அடுத்து பம்பரத்தின் வடிவமைப்பும் ஒரு காரணம். அது வந்து ஒரு மைய அச்சை சுற்றி ஒரு பேலன்ஸான வெயிட் கொண்ட ஒரு ஸ்ட்ரக்சர் அதுக்கு இருக்குது. இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே பம்பரம் வேகமாக சுழலும் போது மட்டும்தான் அப்ளை ஆகும். அது வேகம் குறைஞ்சிருச்சுன்னா கிராவிட்டியோ மற்ற ஃபோர்ஸஸோ அதை கீழே சாய்த்து விடும்.
சார், இந்த உலகமே வந்து தீபகற்பம், தீவு இதனால தான் ஆனது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் தீவு அப்படின்னு எடுத்துட்டோம்னா நிறைய இருக்கு. அதுல மிகப்பெரிய தீவுனா எது சார்?
உலகின் மிகப்பெரிய தீவு கிரீன்லாந்து. கிரீன்லாண்டுடைய பரப்பு கிட்டத்தட்ட 21 லட்சம் சதுர கிலோமீட்டர். கிரீன்லாந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் அமெரிக்காவுக்கு வடகிழக்கில் இருக்குது. ஆர்க்டிக் பெருங்கடலுக்கும் அட்லாண்டிக் பெருங்கடலுக்கும் இடையில இருக்குது. இது வந்து டென்மார்க்கின் தன்னாட்சி பெற்ற ஒரு பகுதி. கிரீன்லாந்து பெரும்பாலும் பனிக்கட்டிகளால் மூடப்பட்டிருக்கு. உலகின் இரண்டாவது பெரிய பனிக்கட்டி தொகுப்பு கிரீன்லாந்து. அண்டார்டிகா தான் மிகப்பெரிய பனிக்கட்டி தொகுப்பு, அதுக்கு அடுத்தது கிரீன்லாந்து. கிரீன்லாந்து தீவில் மொத்தம் 56,000 மக்கள் மட்டுமே வசிக்கின்றனர். கிரீன்லாந்துடைய தலைநகரம் நூக். இப்போது ஆக்சுவலாக சிலருக்கு கேள்வி இருக்கும், ஆஸ்திரேலியா கிரீன்லாந்தை விட பெருசு, ஆனால் அதை ஏன் நம்ம உலகின் மிகப்பெரிய தீவுன்னு சொல்கிறதில்ல அப்படிங்கிற கேள்வி இருக்கும். கிரீன்லாந்துடைய பரப்பளவு 21 லட்சம் சதுர கிலோமீட்டர்னு பார்த்தோம். ஆஸ்திரேலியாவுடைய பரப்பளவு 76 லட்சம் சதுர கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 4 மடங்கு பெரியது. ஆனால் தீவு என்ற வரையறை வரும்போது ஆஸ்திரேலியா அதுக்குள்ளே வராமல் போகுது. ஒரு தீவாக கிளாஸிஃபை பண்ணலைன்னு சொன்னால் ஆஸ்திரேலியா ஒரு கண்டம். கண்டம்ங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். பூமி வந்து பல்வேறு டெக்டானிக் பிளேட்ஸ்னால் ஆனது, பல்வேறு மிக பிரம்மாண்டமான பாறை தட்டுகளால் ஆனது. ஆஸ்திரேலியா வந்து அதுவே ஒரு டெக்டானிக் பிளேட், அதனால அது ஒரு கண்டம்னு சொல்கிறோம். பட் கிரீன்லாந்து அப்படி இல்லை, அது வந்து நார்த் அமெரிக்கா டெக்டானிக் பிளேட்டோட ஒரு பகுதி. இதுதான் வித்தியாசம். அந்த வகையில் உலகின் மிகப்பெரிய தீவு கிரீன்லாந்து.
சார், எவ்வளோ தூரத்துல ஒரு பொருள் இருந்தாலும் telescope மூலமா, அந்த தொலைநோக்கிகள் மூலமா பார்க்கும்போது பக்கத்துல இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு, பக்கத்துல இருக்கிற பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் வருதுல்ல, அது எப்படி பாசிபிள் சார்?
தொலைநோக்கிகள், டெலஸ்கோப்ஸ், அவருடைய பேசிக் ஒர்க்கிங் பிரின்சிபல் என்னன்னா, தொலைதூரத்தில் உள்ள பொருட்களின் ஒளியை சேகரித்து ஒரு புள்ளியில் திரட்டுவது, அதன் மூலம் அந்த பொருளை புரிந்து கொள்ள உதவுவது. அந்த வகையில் தான் தொலைதூரத்தில் உள்ள விண்மீன்கள், கோள்கள் இவற்றை பற்றிய புரிதலை நம்மளுடைய டெலஸ்கோப்ஸ் உருவாக்கி தருது. தொலைநோக்கிகளில் ஒரு 3 முக்கியமான பணிகள் நடக்குது. நம்பர் 1 வந்து ஒளி சேகரிப்பு. விண்வெளியில் உள்ள பொருளிலிருந்து வரும் ஒளியை அதிக அளவில் சேகரிப்பது முதல் விஷயம். இதற்கு உதவுவது அப்பர்ச்சர் சைஸ்ன்னு சொல்லுவோம். அது அந்த லென்ஸ் அல்லது மிரர், அதனுடைய அளவு மிகப்பெரியதாக இருந்தால் அதிக அளவில் ஒளியை சேகரித்து அந்த பொருளின் இமேஜை நமக்கு தர முடியும். அடுத்து ஒளியை திரட்டல். இது வந்து தூரத்தில் உள்ள பொருளின் ஒளியை ஒரு புள்ளியில் திரட்டுவது தான் இந்த ப்ராசஸ். இது வந்து ஈதர் ரிஃப்ளெக்ஷன் அல்லது ரிஃப்ராக்ஷன், இந்த ரெண்டில் ஒரு ப்ராசஸ் மூலம் இந்த ஒளி திரட்டல் நடக்குது. அடுத்து மூணாவது வந்து பெரிதாக்குதல், மேக்னிஃபிகேஷன். திரட்டப்பட்ட ஒளி இந்த ஐ பீஸ் மூலமாக பெரிதாக்கப்பட்டு நம்முடைய கண்களுக்கு தெரிகிறது. தொலைநோக்கியில் பேசிக்கில் 3 வகைகள் இருக்குது. நம்பர் 1 ரிஃப்ராக்டிங் telescope. இதில் வந்து கான்வெக்ஸ் லென்ஸ் பயன்படுத்தப்படுது. அடுத்து ரிஃப்ளெக்டிங் telescope, கர்வ்டு மிரர்ஸ் பயன்படுத்தப்படுது. அடுத்து காம்பவுண்ட் டெலஸ்கோப்ஸ். இதில் கான்வெக்ஸ் லென்ஸும் பயன்படுத்தப்படும், கர்வ்டு மிரரும் பயன்படுத்தப்படும். இரண்டையும் இணைத்து பயன்படுத்துவது தான் காம்பவுண்ட் டெலஸ்கோப்ஸ். மொத்தத்தில் தொலைநோக்கிகள் விண்வெளி ஆராய்ச்சியில் மிக முக்கியமானவை. வெகு தூரத்தில் உள்ள கோள்கள், விண்மீன்களின் படத்தை ஒரு புள்ளியில் திரட்டி நம்முடைய கண்களுக்கு பெரிதாக்கி காட்டுபவை தான் டெலஸ்கோப்ஸ்.
Fine sir. பம்பரம்லேருந்து தொடங்கி telescope வரைக்கும் ரொம்ப தெளிவாக பல விஷயங்களை எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. Why what how பகுதி ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது. Thank you so much sir.
நன்றி சுமையா.